ஆங்கிலத்தில் I rose up to open my beloved, and my hands dropped with myrrh and my fingers with sweet smelling myrrh upon the handles of the lock. But very sad, but he has gone. என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார். அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று. I opened my beloved, but my beloved had withdrawn himself and was gone. My soul failed when he spoke. I sought him, but I could not find him. I called him, but he gave me no answer. அவரை தேடினேன், அவரை காணவில்லை. அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அளிக்கவில்லை. அருமையான தேவ பிள்ளையை கவனமாய் கேளுங்கள். ஒரு மனிதன் எந்த தான் விரும்புகிற நேரத்தில் தேவனை காண முடியாது. A child of God cannot see God in whatever the times he wishes to see him. வேதம் சொல்லுகிறது, அவரை கண்டடைய தக்க சமயத்திலே அவரை நீ தேட வேண்டும். There is an appointed time to see God. தேவன் உன்னை சந்திக்க வருகிற வேளைகள் உண்டு. தேவன் உன்னோடு உறவாடும்படி அவர் அவருடைய மகிமையிலே இருந்து இறங்கி வருகிற நேரம் உண்டு. உன்னுடைய அறை கதவை தட்டி, உன் உள்ளத்தின் கதவை தட்டி அவர் உனக்குள்ளே வந்து போஜனம் பண்ண வர விரும்புகிற நேரங்கள் உண்டு. எப்படி நான் அதை அறிவது? சில நேரம் இருந்தால் போல உபவாசம் பண்ண ஒரு ஏவுதல் உள்ளத்திலே உண்டாகும். அது அவர் உன்னை தட்டுகிறார். சில வேளைகளிலே ராத்திரி வேளையில் முழுவதும் ஜெபிக்க வேண்டும் போல உள்ளத்திலே தோன்றும் ஒரு வாஞ்சை உண்டாகும். அவர் உன் இருதயத்தை தட்டுகிறார். சில வேளைகளிலே அதிகாலை வேளையில 2 மணி 3 மணி, இந்த சபையில கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அப்படி ஜெபிக்கிறார்கள். அதிகாலை வேளையிலே எழும்பி பட்டணம் ஓய்ந்திருக்கும், பட்டணம் எல்லாம் அமைதியாக இருக்கும், எல்லாரும் நித்திரை, ஊளையிடுகிற நாய்கள் கூட அந்த நேரம் நித்திரையா இருக்கும். அப்பொழுது எழுந்திருந்து ஜெபிக்கிற ஒரு கூட்டம் உண்டு.
தேவன் உன்னை சந்திக்கிற வேளை உண்டு. நீங்க வேலை செய்து கொண்டிருப்பீங்க, ஆண்டவர் மெதுவா வந்து அவருடைய விரலை போடுவார். என் மகளே, என் பிரியமே, கொஞ்சம் என்னோட நேரம் செலவழிக்க வருவியா? It's lunch time, என்னோடு வா. நீ உடனடியாக அவர் சொல்லும் போது அவருடைய சத்தத்துக்கு உடனே செவி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில அவருக்கு முதலிடம் கொடுத்து நீ அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நீ எந்த விதமான சாட்டு போக்குகளை சொல்லாமல் நீ போனால், நீ போய் உட்கார அவருடைய மகிமை, அவருடைய பிரசன்னம் உன்மேலே அவ்வண்ணமாய் வந்து இறங்கும். நீ தேம்பி தேம்பி அழ ஆரம்பிப்பாய். சில நேரம் உள்ளம் சந்தோஷத்தால் குதூகலிக்க ஆரம்பிக்கும். சில நேரம் அந்நிய பாஷையில பேச ஆரம்பிப்பீர்கள். சில நேரம் ஒன்றுமே இல்லை, அப்பா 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 என்று நீங்கள் அவர்களை அன்பு கூற நீங்கள் ஆரம்பிப்பீர்கள். In that appointed time when you obey his still small voice and take a little time for him, at once you will feel his presence and his glory falling on you and filling your life. ஆனால் துக்கம் என்னென்றா, அநேகர் அவரை தவறு விடுவதுண்டு. எங்கள் சுயத்துக்குத்தான் அதிகமாக எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். சுயம் எங்களை ஆளுகிறது. மாம்ச இச்சைகள், கண்களின் இச்சைகள், ஜீவனத்தின் பெருமைகள் எங்களை அந்த நிலைக்கு போகாதபடி எங்களை தடுக்கிறது. ஜெபிக்க எங்களால முடியுதில்லை, எங்களால துதிக்க முடியுதில்லை, தியானிக்க எங்களால முடியுதில்லை, ஆண்டவரோட தனித்து நேரம் செலவழிக்க எங்களால முடியல, எங்களால முடியல. அந்த அமைதியான அந்த நேரத்தில் நீ கர்த்தரை சேவிக்க உன்னால முடியுமா? அவர் உன்னை அழைக்கும் போது உன்னால் முடியுதா? நீ அநேக சாட்டு போக்குகளை சொல்லி, சாட்டு போக்குண்டா என்ன? எனக்கு சில ஒரு ரெண்டு பேர் இருக்கான், விடியச்சாம 1 மணிக்கு டெக்ஸ்ட் வரும், குட் நைட் பாஸ்டர். அப்ப எனக்கு தெரியும் இந்த பிள்ளைகள் இதுவரைக்கும் ஜெபிக்கிறாங்க. அப்படியாக ஜெபிக்கிற பிள்ளைகளும் இப்ப இந்த கால இங்கே இருக்கிறாங்க. விடியச்சாமம் 1 மணிக்கு ஜெபிக்கிற மட்டும் ஜெபிக்கிற வாலிப பிள்ளைகள் இந்த சபையில இருக்கிறாங்க. அதே நேரம் விடியச்சாமம் 1 மணி வரைக்கும் லவரோட பேசுறாக்களே இருக்கிறாங்க. எது உத்தமம்? உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
இப்ப நீ என்ன செய்ய முடியும்? அவர் போயிட்டார். அவர் சொன்னால் அவரை தேடி ஏன் காணவில்லை, அவர் போயிட்டார், அவர் போயிட்டார். இப்ப எப்படி அவரை சந்திப்பது? How he is gone. Then what should I do? I need to call him back. நீ அவரை கூப்பிட வேண்டும். சொல்லுங்க, என்ன செய்ய வேண்டும்? சொல்லுங்க, என்ன செய்ய வேண்டும்? ரதுஷா, எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, என்ன செய்ய வேணும்? ஏன் அவரை கூப்பிடணும்? ஏன் அவரை கூப்பிடணும்? அவர் போயிட்டார். ஏன் அவர் போனார்? போயிட்டார் பிரதர். சரியப்பா, ஏப்பா அவர் போனார்? ஓ, அவர் தட்ட தட்ட தட்ட, அவர் உன்னோட பேச பேச பேச, அவர் தம்ம உன்னை அவரண்டையில இழுக்க இழுக்க இழுக்க, நீயோ என்ன செஞ்சா? பெட்ல படுத்துக்கொண்டு காலை ஆட்டி ஆட்டி அங்கே போனோட விளையாடி கொண்டிருந்தாய். டிவிக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டிருந்தாய். நண்பர்களோடு தேவையில்லாத காரியங்களை பேசி அலசி கொண்டிருந்தாய். He is gone. இன்றைக்கு எத்தனை பேரோட ஆண்டவர் இருக்கிறார்? எத்தனை பேரோட ஆண்டவர் இன்றைக்கு இருக்கிறார்? அந்த முகமூடிய கலட்டுங்க. அந்த பரிசுத்தம் போல காண்பிக்கிற அந்த முகமூடிய கலட்டு. கர்த்தருக்கு முன்பதாய் உண்மையாக இறங்குவோம். எத்தனை பேரோடு இன்றைக்கு ஆண்டவர் இருக்கிறார்? எத்தனை பேர் நீங்க செபிக்கிற நேரம் தேவன் உங்கள் நடுவில் வந்திருக்கிறதை உணர்கிறீர்கள்? எத்தனை பேர் இன்றைக்கு அநேகரோட இல்லை. அவர் உன்னை விட்டு தூரம் போய் நீண்ட காலமாகி விட்டது. ஏன் அவர் திரும்ப திரும்ப வந்தார். திரும்ப திரும்ப உன் இருதயத்தின் கதவை அவர் தட்டினார். அவர் தன்னுடைய விரலை அங்கே துவாரத்துக்குள்ளாக போட்டதென்றால் எத்தனையோ நன்மைகளை உனக்கு செய்து காண்பித்தார். அப்பையும் உன் இருதயம் கடினப்பட்டது. அப்பையும் நீ ஒரு சாட்டுப்போக்கை சொன்னாய். அப்பொழுது டுமாரோ, நாளைக்கு நான் ஜெபிக்கிறேன், நாளைக்கு நான் உபவாசம் பண்றேன், நாளைக்கில இருந்து, நாளையில இருந்து. இதுதான் ஐயா பிசாசின் வலை. இன்னைக்கு அநேகர் இந்த பிசாசின் வலையில சிக்கிட்டாங்க. நாளைக்கு, டுமாரோ, நாளைக்கு, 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 நாளைக்கு. You have to call him back in fasting and in prayer and with repentance. நீ அவரை அழைக்க வேண்டும். எப்படி தெரியுமா? உபவாசத்தோடு.
ஜெபத்தோடு உண்மையாய் கதறி, ஆம் ஆண்டவரே, உன் பிழையை ஒத்துக்கொள்ளுங்க. பிழையை ஒத்துக்கொள்ள வேண்டும். நீ செய்த தவறை ஒத்துக்கொள்ள வேண்டும். நீ எவ்வளவு தூரம் போய் இருக்கிறாய் என்பதை நீ முதலாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் நீ திரும்பி வர முடியாது. வாயை திறந்து தனி அப்பாவோட போய், ஆண்டவரே நான் உம்மை விட்டு தூரம் போனேன், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று எப்படி அந்த கெட்ட குமாரன் திரும்பி வந்த போது இந்த பரத்துக்கும் என் தேவனுக்கும் எதிராய் நான் பாவம் செய்தேன் என்று அப்படி சொல்லி வந்தானோ, உம்முடைய பிள்ளையா கூட இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, உம்முடைய வேலைக்காரர்கள் ஒருவனை போல எடும் என்று அவன் சொன்னான். அதே போல நாம் சொல்ல வேண்டும். உன்னை அவர் வேலைக்காரன் எடுக்க மாட்டார், அவர் உன் பிள்ளையா தான் எடுப்பார். நீ எவ்வளவு அழுக்கோட இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை கழட்டி பிடித்து தழுவி அணைத்து அவர் உன்னை முத்தம் கொடுப்பார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே, மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை
பாரே
ஒரு தாய் தேற்றுவது போல் எந்த நேசர்.
தேற்றுவார் ஒரு
ஹல்லேலூயா.
தேற்றுவது போல்
ஆமாண்டவரே, ஆமென்.
நேசர் தேற்றுவார்.
ஒன்பதாவது படி, எட்டாவது படி, நீ தூரம் போயிட்டா நீ திரும்பி வா. ஒன்பதாவது படி, உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். When the king is not with you, you will get hurt. உன் நாயகர் உன்னோடு இல்லையா, நீ காயப்படுவாய், நீ தாக்கப்படுவாய். நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள். அலங்கத்தின் காவற்காரர் என் மேல் இருந்த என் போர்வையை எடுத்துக் கொண்டார்கள். The watchman that went about the city found me. They smote me, they wounded me. The keepers of the wall took away my veil from me.
என்ன நடக்கிறது? நாயகரை தேடி இப்பொழுது அந்த இருட்டுக்குள்ளே அவள் போகிறாள். அந்த பட்டணத்துக்குள்ளே அவள் ஓடி ஓடி திரிகிறாள். எங்கே என் நாயகர்? எங்கே என் நாயகர்? எங்கே என் நாயகர்? அப்பொழுது அந்த பக்கத்துல இருந்த போலீஸ்காரன், அந்த இடத்துல இருந்த ஆமிக்காரன் அவளை பிடித்து, அவளை அறைந்து, அவளை காயப்படுத்தி, அவளுடைய மானத்தை மூடியிருந்த அவளுடைய போர்வையை கலட்டி விட்டார்கள். இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கிறேன். இதே ஸ்திரீ அதே ராத்திரி வேளையில, கவனமா கேளுங்க, அவளுடைய மணவாளன், அவர் ராஜா தி ராஜா, அவரோட நடந்து போயிருந்தால் இந்த காவலர்கள் இவளை காயப்படுத்தி இருப்பாங்களா? சொல்லுங்க, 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 வாயை திறந்து. அவளை வேதனைப்படுத்தி இருப்பார்களா? அவர்கள் அவளை அவமானப்படுத்தி இருப்பார்களா? இல்லவே இல்லை. என்ன செஞ்சிருப்பாங்க? அவளை கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அவளுடைய நாயகர், அவர் ராஜா, அவர் ராஜாவை கண்டதும் அவர்கள் தங்களுடைய தொப்பியை கலட்டி, தங்கள் துவக்கை பிடித்து, பட்டயத்தை பிடித்து, தங்கள் தலைகளை குனிந்து, முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்க தைரியம் இல்லாதவர்களாய் மிகுந்த கனத்தோடு கௌரவத்தோடு அவர்கள் கடந்து போகும் வரைக்கும் இப்படியே இருந்திருப்பார்கள். ஆனால் நாயகர் இல்லை, அந்த ராஜா அவளோட இல்லை, அவள் தனிமையா வாராள். தனிமையா வந்ததினாலே இவர்கள் அவளோடு சேட்டை பண்ணுகிறார்கள், அவளை காயப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், கனவீனப்படுத்துகிறார்கள், வாழ்க்கையை குட்டிச்சுவராக்குறார்கள். If the king was with her, would they have done this to her? Beaten her, wounded her, taken away her veil from her? No. They would have dropped their heads down in respect. But because the king was not with her, they took the upper hand. Therefore they beat her. They wounded her. They disgraced her.
இப்ப நான் சொல்றத கவனமா கேளுங்க. பிசாசுக்கு உங்களை பார்க்கிற நேரம் அவனுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. ஆனா சரியா, ஆனா உங்களோட ஒருவர் இருக்கிறார் அல்லவா, அந்த ராஜா இருக்கிறார் அல்லவா, அந்த மந்தை மேய்ப்பர் இருக்கிறார் அல்லவா, நான் இல்ல, நல்ல மேய்ப்பன் இயேசு. அந்த மேய்ப்பனுக்குத்தான் அந்த நரிக்கு பயம். அந்த மேய்ப்பனுக்குத்தான் சாத்தானுக்கு பயம், உனக்கல்ல. உன்னை இப்படி என்றக்குள்ள அடிச்சு நொறுக்குவான் பிசாசு. So what is the application? When we don't walk with God, when we stray away from God, we are an easy target for the devil to attack us. இதனுடைய படிப்பு என்ன? படிப்பினை என்ன? எப்பொழுது ஒரு மனிதன் தேவனோடு ஒன்றித்து ஐக்கியமாய் வாழ்கின்ற வாழ்க்கையை புறக்கணித்து தன் இஷ்டம் போல வாழ தன்னை ஒப்பு கொடுக்கிறானோ, அந்தோ சாத்தான் அவனை தாக்க ஆரம்பிப்பான். சாத்தான் உன்னை தாக்க ஆரம்பிப்பான். எப்படி தாக்குறான் தெரியுமா? இன்றைக்கு அநேகரை சரியா ஞாயிற்றுக்கிழமை வந்தா காலையில கணவன் மனைவி இடையில ஒரு சண்டை, புள்ள பெற்றோருக்கு இடையில ஒரு சண்டை. முடிவு என்ன? நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன். அதுதான் முடிவு. அப்பா சொல்ற நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன், அம்மா சொல்ற நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன், பிள்ளைகள் சொல்ற அம்மா அப்பா வரல நாங்க போறல, இல்லை என்றால் பிள்ளைகள் முரட்டாட்டம் பண்ணி நான் சர்ச்சுக்கு வரல. ஏன் சர்ச்சுக்கு வரக்கூடாது தெரியுமா? நீ வந்தா சாத்தானுக்கு அது ஒரு பயம், அது அவனுக்கு ஒரு சவால். உன்னை ஆராதனைக்கு வராமல் தடுப்பது அவனுக்கு வேண்டும். நீ கர்த்தரோடு ஐக்கியமாய் வாழ்ந்து பார், சாத்தான் உன்னை சுரண்ட முடியாது. சாத்தான் உன்னை வந்து காயப்படுத்த முடியாது. சாத்தான் வந்து உன்னை அவமானப்படுத்த முடியாது. ஆனால் நீ எப்பொழுது தேவனை விட்டு தூரம் போகிறாயோ, தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு நீ ஓடி போகிறாயோ, நீ எப்பொழுதும் சுயத்துக்கு முதலிடம் கொடுத்து தேவனுடைய சத்தத்தை கீழ்ப்படியாமல் போகிறாயோ, அப்பொழுது சாத்தான் உன்னை தாக்குவதற்கு ஒரு லேசான பாத்திரமாய் நீ மாறிவிடுகிறாய். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பலவீனம் உண்டு. அதை யாரால் தான் இல்லை என்று சொல்ல முடியும்? ஏதோ ஒரு பகுதியில இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு பலவீனத்தோடு தான் நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்கள். சாத்தான் நீ பலமுள்ள பகுதியை தாக்குவதில்லை, நீ எங்கே பலவீனமாய் இருக்கிறாயோ அதற்கூடாகத்தான் உன் வாழ்க்கையை தாக்குவான்.
நீ தேவனோடு ஒன்றி வாழ்ந்தால் அவனால் முடியாது. ஆனால் நீ பின்மாற்றம் அடைந்தால், ராஜா உன்னோட இல்லையா, உன் தொழில நஷ்டத்தை கொண்டு வருவான், உன் சுகத்துல சரீரத்துல வியாதியை கொண்டு வருவான், உன் குடும்பத்துல சண்டை பிரச்சனைகளை கொண்டு வருவான், சமாதானத்தை இழந்து போக பண்ணுவான். பிசாசி போராட்டம் உன் வாழ்க்கையில் அதிகரிக்கும். ஏன் தெரியுமா? நீ ஜெபிக்கிறத தள்ளிட்டா, உபவாசம் பண்றதை வெறுத்துட்டா, சபை கூடுதலை அற்பமா எண்ணி தேவனை விட்டு நீ தூரம் போனாய். இதுதான் இந்த ஸ்திரீக்கு நடந்தது. இதுதான் ஸ்திரீக்கு நடந்தது. ஒவ்வொரு நாள் ஜெபத்துக்கு இங்கே கூடுகிற ஒரு சிலர் சொன்ன சில காரியங்கள் தான். அவர் சொன்ன காரியங்கள், எங்கட வீட்டில் இப்ப நாங்க டிவியே பார்க்கறதில்ல பிரதர், என்ன பார்க்கறதுக்கு விருப்பமே இல்லை. இதை நான் சொல்றதாலே அது நடந்தது இல்ல. தேவன் ஒளியாய் இருக்கிறார். நான் அந்த ஒளியை நெருங்க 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 இந்த வாழ்க்கையில் இருக்கிற இருள் தண்டவாட்டில் வெளியே நீங்க போக ஆரம்பிக்கும். அவதூறு பேச வராது, சண்டை பிடிக்க வராது, வாக்குவாதம் பண்ண வராது, இன்னொருவரை குற்றப்படுத்த வராது, இன்னொருவரை தாக்க வராது. நீ தேவனோட இருந்தா. இல்ல நீ சாத்தானுக்கு ஊழியம் செய்ய தொடங்குவா, பொய் சொல்லுவா, சண்டை பிடிக்க ஆரம்பிப்பா, புறங்கூற ஆரம்பிப்பா, மற்றவனுடைய வாழ்க்கையை கெடுக்க ஆரம்பிப்பா. பத்தாவது படி, the 10th step is found Song of Solomon chapter 5 verses 8 and 9. எட்டாம் உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 8ஆம் 9ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். எருசலேமின் குமாரத்திகளே, என் நேசரை கண்டீர்களானால் நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன் என்று அவருக்கு சொல்லும்படி உங்களுக்கு ஆணையிடுகிறேன் என்று சொல்லுகிறாள். இவள் போய் அந்த சிட்டியில இருக்கிற பெண்களை பார்த்து சொல்றாள், இங்கே காயப்பட்டிருக்கிறாள், அவள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாள். அப்படி இருந்தாலும் தலைவிரி கோலமாய் போய் சொல்றாள், எந்த நேசரை கண்டீங்களா கண்டீங்களா, எங்கனாலும் கண்டா எனக்கு சொல்லு, இதுதான் அவருடைய மணம். அண்ட் அவளுடைய கையில் அவளுடைய மணம் இருந்தது, வாசனை. She said, oh, I charge you, O daughters of Jerusalem, if you find my beloved, that ye tell him that I am sick of his love. என் ஸ்திரீ கொள்ளுக்குள்ள ரூபவதியே, மற்ற நேசரப்ப இவள் போய் ஸ்திரீகளை பார்த்து சொல்றாள், என் நாயகரை கண்டா சொல்லு, தலைவிரி கோலம் ஒரு பைத்தியக்காரிய போல அவருடைய அன்பிலே நிறைந்தவளாய் கத்துறாள். இப்ப அந்த ஸ்திரீகள் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஏய் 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 இங்க வா, உனக்கு என்ன நடந்துட்டு? ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே, அழகானவளே, சௌந்தரியம் உள்ளவளே, மற்ற நேசரை பார்க்கிலும் எங்களுக்கு லவர்ஸ் இருக்கிறாங்க, அது என்னடி எங்கட லவர்ஸை பார்க்கிலும் உண்ட லவர் என்ன பெரிய பெட்டரா? மற்ற நேசர்களை பார்க்கிலும் உண்ட நேசர் எதினால் விசேஷித்தவர்? Why is thy beloved more than another beloved? உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்? நீ இப்படி எங்களை ஆணையிட மற்ற நேசர்களை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்? இவ்வளவு பெரிய பைபோஸ்ல வந்து கத்திரியடி, எங்களுக்கு வந்து ஆணையிடுகிறியடி, எங்களுக்கு லவர்ஸ் இல்லையா? அப்படி இருக்கத்தக்கதாக உண்ட புருஷனை தேடி நாங்க போகையா இருட்டுக்குள்ள? என்ன விதத்தில் அவள் கேட்டாள், இவ்வளவு பெரிய பெஸ்டண்டா உண்ட லவர், ஏன் வந்து அவர் உண்ட கதவை தட்டக்குள்ள திறக்கல? ஏன் அவர் அந்த கதவு துவாரத்துக்கு கூட விரல போட்டு அவருடைய அன்பின் நேசத்தை காட்டக்குள்ள நீ அந்த கதை கட்டில விட்டு எழும்பல? What was wrong with you? If your lover was so lovely, then why did he leave you? உண்ட நேசர் எங்கட நேசரை பார்க்கிலும் சிறந்தவர் என்றா ஏன் உன்னை விட்டுட்டு போனாரு? If your lover was so lovely, then why didn't you open the door for him? ஏன் எங்களை பார்க்கிலும் உன்னுடைய லவர் பெஸ்டண்டா ஏண்டி உன்ட கதவை நீ திறந்து அவரை உள்ள அழைக்கல? நீயே உன்னுடைய நாயகரை ரிஜெக்ட் பண்ணினாய். You yourself rejected him. And now you want us to go and find him. இப்ப நீ என்னடி சொல்ற? நீயே அவர் உன்னை வீடு தேடி வரக்குள்ள உன்னை கதவை மூடி அவரை தள்ளிட்டு இப்ப நீ சொல்ற எங்களை போய் அவரை தேடி கண்டுபிடிச்சிட்டாண்டு. எங்கடி இருக்கு நியாயம்?
இவர்கள் அவளை ஏச கடிந்து கொள்ள தொடங்கினார்கள். 10வது காரியம்தான், நாம் எங்களுடைய உறவிலே தவறுவோம். தேவனோடான இந்த உறவிலே நாம் தாக்கப்படுவோம். அசதிகள் ஒருவேளை நமக்குள்ளே வரும். சில வேளைகளிலே தேவனை உதாசீனம் பண்ணி எங்கள் மாம்சத்துக்கு முதலிடம் கொடுத்து தேவனை விட்டு தூரம் போகலாம். ஆனால் அவர் உண்மையிலே அன்பாய் இருக்கிறதினால் அவர் உன்னை கவர்ந்து கொள்ள பார்ப்பார். உன்னுடைய வாழ்க்கையில சில சில சம்பவங்களை அவர் அனுமதிப்பார். அந்த சம்பவங்கள் நடக்கும் போது உன்னுடைய உள்ளம் ஏங்க ஆரம்பிக்கும். திரும்ப நீ ஆண்டவரை தேட ஆரம்பிக்கிறாய். அந்த முதல் அன்புக்குள்ளே நீ வரும்படியாய். You want to come to that first love that you had in the beginning. Therefore you begin to search him and find him. அந்த ஆரம்ப ஆதி அன்புக்குள்ளே நீ ஓடி வரும்போது உன்னை சூழ இருக்கிற நண்பர்கள் சொல்லுவார்கள், என்னடி சர்ச் சர்ச் என்று போனியே, என்னத்தை கண்டா? சப சப என்று சப ஊழியத்துக்கென்று எல்லாத்தையும் கொடுத்தியே, உன்னை வாழ்க்கையை தியாகம் பண்ணினியே, என்னத்தடி கண்டா? அவர் எங்கே? ஏ அவர் இல்ல உன்ன வாழ்க்கையில தோல்வி, ஏன் உனக்கு இந்த காயம், ஏன் இந்த அவமானம், ஏன் இந்த நிந்தை, ஏன் இந்த அடி, எங்கே உண்ட நாயகர்? அவர்கள் கடிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். இதுதான் நடக்கும் எங்கட வாழ்க்கையில. நாம் தேவனை விட்டு பின்மாற்றம் அடைந்து போகும்போது சாத்தான் எங்களை தாக்குவான். அப்பொழுது நாங்கள் தேவனை தேடிக்கொண்டு இருக்கும்போது அநேகர் உன்னை கடிந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். தேவனை அறியாதவர்கள். அது உனக்கு நல்லம், அது உனக்கு நல்லம். ஏனென்றால் எப்பொழுது உனக்குள்ள ஒரு வைராக்கியம் வேற ஆரம்பிக்கும். எவ்வளவு தூரம் நீ போயிட்டா என்பதை நீ காண ஆரம்பிப்பாய். அப்பதான் தெரியும். இந்த ஏனென்றால் கேளுங்க, பட்ட பகல்ல வளமையா ஒரு மரத்துக்கு கீழே நிப்பீங்க பஸ் வரும் வரைக்கும். பிறகு இந்த பஸ் வரும், நீங்க ஏறுவீங்க, நீங்க போவீங்க. 10 வருஷம் அப்படிதான் நடந்தது. ஒரு நாள் இந்த மட்டக்களப்புல வீதி அமைக்க வேணும், வீதியை பெருப்பிக்க வேண்டும் என்று சொல்லி வீதியை பெருப்பிச்சு போற நேரம் இவ்வளவு காலமும் நிழல் தந்த அந்த மரத்தை வெட்டி தரித்து விட்டார்கள். பஸ் ஸ்டாண்ட் மாறல. இப்பொழுது நீ வளமை போல வேலைக்கு போய் வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடத்துல நின்றால் இப்ப வெயில் சுடுது. ஏன் இப்படி சுடுது, ஏன் ஒரு நாள் இப்படி இருக்கலையே என்று பார்த்தால் இத்தனை ஆண்டுகளாக உனக்கு இணல் கொடுத்த மரம் இல்லை.
இத்தனை ஆண்டுகள் you take things for granted. உனக்கு இதுவரைக்கும் இணல் தந்தது உனக்கு எப்பண்டாலும் நீ நன்றி சொன்னியா? பழக பழக பாலும் புளிக்கும் என்பார்கள். அதை போலதான் இது. ஏண்ட ஆண்டவருடைய பிரசன்னம் அவ்வளவு. சில நேரத்தில் நாங்கள் எங்களை அறியாமலே அவரை விட்டு சில நேரம் தூரம் போகிறோம். தூரம் போனா தான் ஐயா அவர் அருமை நமக்கு விளங்கும். குடும்பத்திலே தாக்கங்கள் உண்டாகும் போது, அநேகர் பலவிதமான வார்த்தைகளை பேசும் போது, அவைகள் கர்த்தருடைய சிட்சை. அது உனக்கு நல்ல, அது உன்னை கர்த்தரிடத்தில் திருப்பும்.